அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். ஒரே பேட்டி உலக ஃபேமஸ் அண்ணன் சீமானோட தரமான சம்பவம். சார், specialintensiverevision, அதாவது சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம், இத பத்தி 2 நாளைக்கு முன்னாடி அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அது இன்னைக்கு இந்திய அளவுல மிகப்பெரிய அளவிற்கு ட்ரெண்ட் ஆகி இருக்கு. நேச்சுரலா தானாவே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. பல தரப்புல இருந்து அண்ணன் சீமானுக்கு ஆதரவுகள் வந்துகிட்டு இருக்கு. குறிப்பா கர்நாடகாவில இருந்து அண்ணன் சீமானுக்கு மிகப்பெரிய அளவிற்கு ஆதரவுகள் வந்துகிட்டு இருக்கு. வட இந்தியர்கள் எல்லோரும் யார் இந்த சீமான், சரியாத்தானே பேசுறாரு அப்படின்னு பதிவுகள் போடுவதையும் பார்க்க முடியுது. அப்படி என்னப்பா பேசிட்டாரு? சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி பீகார்ல இந்த சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்ற பெயரில் இந்திய தேர்தல் ஆணையம் அந்த மாநிலத்தோட வாக்காளர் பட்டியல்ல இருந்து பல லட்சக்கணக்கான வாக்காளர்களை நீக்கினாங்க. அப்படி நீக்கப்பட்ட பல லட்சக்கணக்கான பீகார் வாக்காளர்களில் 6 லட்சம் பேருக்கு தமிழ்நாட்டுல வாக்குரிமை கொடுக்க போவதாகவும் அறிவிப்பை வெளியிட்டாங்க. அந்த அறிவிப்பு தமிழ்நாட்டுல மிகப்பெரிய அளவிற்கு சர்ச்சையையும் எதிர்ப்பையும் ஏற்படுத்துச்சு. இப்ப பீகார்ல நடத்தின மாதிரியே ஒரு சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை தமிழ்நாட்டிலையும் நடத்த போறோம் அப்படின்னு இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு. அப்படி தமிழ்நாட்டுல சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் நடந்து முடிஞ்சிட்டா இங்கே வசித்துக் கொண்டிருக்கும் பல லட்சக்கணக்கான வட இந்தியர்களுக்கு வாக்குரிமை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அப்படி தமிழ்நாட்டில் வாக்குரிமை பெறும் பல லட்சக்கணக்கான வட இந்திய வாக்காளர்கள் பெரும்பாலும் பாஜகவிற்கு தான் வாக்களிப்பாங்க. அப்படி மட்டும் நடந்துட்டா அது தமிழ்நாட்டோட அரசியல் சூழலை மொத்தமா மாத்திரும். தமிழர்களோட அரசியல் எதிர்காலம் என்பது சூன்யமா மாறிடும். ஏற்கனவே தமிழ்நாட்டுல சில தொகுதிகள்ல வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இந்த வட இந்திய வாக்காளர்கள் தான் இருக்கிறாங்க. குறிப்பா கோவை தெற்கு தொகுதியை எடுத்துக்கிட்டா கடந்த சட்டமன்ற தேர்தலில் அந்த தொகுதியில் வெற்றி பெற்றது பாஜகவை சேர்ந்த வானதி சீனிவாசன் தான். அவங்களோட வெற்றிக்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது அந்த தொகுதியில் வசித்துக் கொண்டிருந்த வட மாநில வாக்காளர்கள் தான். இப்ப தமிழ்நாட்டிலையும் இந்த சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் நடைபெற்று அதன் மூலமாக பல லட்சக்கணக்கான வட இந்தியர்களுக்கு தமிழ்நாட்டில் வாக்குரிமை கிடைத்து விட்டால் தமிழ்நாட்டோட பல சட்டமன்ற தொகுதிகளின் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் இந்த வட இந்தியர்கள் வந்துருவாங்க. அப்படி மட்டும் நடந்து முடிஞ்சிட்டா பாஜக தமிழ்நாட்டில் தவிர்க்கவே முடியாத ஒரு அரசியல் சக்தியா வந்துரும். அதன் பிறகு நாம உயிரை கொடுத்து போராடி காப்பாற்றி வைத்திருக்கின்ற பல உரிமைகள் நம்மிடம் இருந்து பறிக்கப்படும். குறிப்பா மொழி உரிமை நம்ம கிட்ட இருந்து பறிக்கப்படும். இப்ப மிச்ச சொச்சம் இருக்கிற மாநில உரிமைகளும் நம்ம கிட்ட இருந்து மொத்தமா பறிக்கப்படும். தமிழ்நாட்டோட தனித்தன்மையே அழிக்கப்பட்டு ஒற்றை தன்மை கொண்ட இந்துத்துவ இந்தியாவாக இந்த நாடு உருவாக்கப்பட்டு விடும். இது இந்தியாவில் இருக்கின்ற பல தேசிய இனங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து. இதத்தான் அண்ணன் சீமான் அவர்கள் அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல தெளிவா எடுத்து சொன்னாரு.
கொடுத்துடலாம்னா நீ 6 லட்சம் இப்ப வந்து 1.5 கோடி பேர் இங்க வந்திருக்கான் வட இந்தியன், அவனுக்கெல்லாம் நீ வாக்குரிமை கொடுத்துருவ. பீகார்ல வெளியேறினாலும் 60-70 லட்சம் பேர் எல்லாம் இங்க இருக்கான். அவனுக்கு கொடுத்துட்டீங்கன்னா இது இன்னொரு இந்தி பேசுற மாநிலமா மாறும். இப்ப எங்கள்ல வந்து 1.5 கோடி நாங்க கவுண்டர்கள் இருந்தா மொத்த கவுண்டனும் ஒன்னா இல்ல. நாங்க 2 கோடி படையாட்சி இருந்தா மொத்த படையாட்சியும் ஒன்னா இல்ல. 1.5 கோடி தேவர் முக்குலத்தோர் இருந்தா நாங்க ஒன்னா இல்ல. நல்லா கவனிங்க, அவன் ஒரே மொழியில ஒன்னா நின்றுவான், இந்தின்னு ஒன்னா நின்றுவான். அவ்வளவும் பிஜேபி ஓட்டர்ஸ். உங்களுக்கு சத்தியம் பண்ணி அண்ணன் சொல்றேன், காங்கிரஸ் ஓட்டர்ஸ் கூட கிடையாது. முழுக்க அவன் இந்திய திணிச்சா எதிர்ப்பான் இந்த தமிழ் பையன், இந்திக்காரனை திணிச்சா என்ன செய்வான்னு தவிர்க்க முடியாத தொழிலாளியா அவனை கொண்டாந்து இறக்கி குடியமர்த்தி இதே மாதிரிதான் இமய வர இருந்த நான் நிலத்தை இழந்து இழந்து இங்க குறுகியிருக்கேன் தம்பி. வரலாற்றுல காலடியில் இந்த ஒரு பக்கத்துல எனக்கு ஒரு தாய் நிலத்துல என் கண்ணு முன்னாடி அடிச்சு விரட்டப்பட்ட அனுபவம் இருக்கு எனக்கு. அந்த காய் என்ன ஆறல இங்க இருந்து விரட்டுவான். அவன்கிட்ட என்னுடைய அரசியலும் அதிகாரம் போயிடுச்சுன்னா நான் இந்த நிலத்தையும் விட்டு வெளியேற வேண்டிய அகதியா நான் மாறுவேன். அதுக்கு முன்னாடி எச்சரிச்சுக்கணும், வா இரு வேலை செய், வாக்க அங்க போய் செலுத்திரு. நீங்க சிறப்பு இந்த வாக்குரிமைன்னு கொடுத்து விட்டு அவனை போட்டு அவன் மொத்தமா போட்டு என்னைய தெருவில் போட்டுருவான். இப்பவே இந்த இடத்துல இவருக்கு சீட்டு கொடுத்தா தான் ஜெயிக்க முடியும்னு இருக்கு. பெருந்துறையில எப்படி இருக்கு? கோவை தெற்குல யார் ஜெயிப்பா சொல்லு, யார் ஜெயிப்பா சொல்லு. அம்மா வானதி ஜெயிச்ச 20,000 ஓட்டு இருக்குல்ல, யாரோட ஓட்டு யாராவது சொல்லுங்க. அப்ப எப்படி ஆகும்? என்னைய என் இன மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறானோ இல்லையோ, இந்திக்காரன் ஜெயிக்க வச்சிருவான். ஏன்னு கேளு, அவன் அடிக்கிற அடியில எங்கால் திரண்டு வந்து எனக்கு போட்டு ஜெயிக்க வச்சிருவான். உண்மையில தான் நடக்கும். ஏன்னா வேற வழியே கிடையாது. நீ என்னைய தேடாம நீ போக முடியாது. ஏன்னா அவன் அடிப்பான்.
இதையெல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் பல ஆண்டுகளாக தொடர்ந்து பேசிக்கிட்டே தான் இருக்கிறாரு. ஆனா இப்ப இந்த சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தால இந்தியாவில் இருக்கின்ற எல்லா தேசிய இனங்களும் தனிப்பட்ட முறையில பாதிக்கப்படும் போதுதான் அண்ணன் சீமான் சொன்னதுல எவ்வளவு உண்மை இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு புரிய வந்திருக்கு. அதனால தான் அண்ணன் சீமானுக்கும் இந்த அளவிற்கு ஆதரவு பெருகி இருக்கு. இவ்வளவு ஆபத்தான இந்த சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை தமிழ்நாட்டுல பாஜகவிற்கு அடுத்து இன்னொரு கட்சி ஆதரிக்குது அப்படின்னா அது இந்த அடிமை அதிமுக தான். அதிமுகவை சேர்ந்த ஜெயக்குமார் அவர்கள் SIR எனப்படுகின்ற இந்த சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை முழு மனதோடு ஆதரிப்பதாக நேற்றைக்கு செய்தி வெளியிட்டு இருக்கிறாரு. ஜாடிக்கு ஏத்த மூடி கணக்கா இந்த பாஜகவிற்கு ஏற்ற அடிமையாக அதிமுக இருக்கு. பாஜக எள்ளுன்னா அதிமுக என்னையா உருகி நிக்குது. இப்படி பாஜகவின் அடிமையாக ஆரிய அடிவருடியாக இருக்கக்கூடிய அதிமுகவை தமிழர் தலைமை கொண்ட கட்சி என்ற ஒரே காரணத்திற்காக சில அரைவேக்காட்டு தமிழ் தேசியவாதிகள் இன்றைக்கு விழுந்து விழுந்து ஆதரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அரைவேக்காட்டு தமிழ் தேசியவாதிகளுக்கு நான் ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன். இன்னைக்கு தமிழ்நாட்டுல வட இந்தியர்கள் ஆதிக்கம் பெறும் ஒரு திட்டத்தை அதிமுக ஆதரிக்குது, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
நம்முடைய தாய்நாட்டில் அந்நியர்கள் ஆதிக்கம் பெறுவதை அதிமுக ஆதரிக்குது. அந்த அதிமுகவை ஆதரிக்கும் இந்த அரைவேக்காட்டு தமிழ் தேசியவாதிகள் யாரு? இவங்களை அடிமை அதிமுகவின் அடிமைகள், அடிவருடிகள் அப்படின்னு வேணும்னா சொல்லலாம். இறுதியா இந்த தகவல் தொடர்பா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன். இந்தியா என்பது ஒற்றை தன்மை கொண்ட ஒரு தேசம் கிடையாது. அது ஒரு ஒன்றியம், யூனியன். பல்வேறு தேசிய இனங்கள் ஒன்றாக சேர்ந்து வாழக்கூடிய ஒரு ஒன்றியம் தான் இந்த இந்தியா. இது ஒரு துணைக்கண்டம். இத நான் சொல்லல, இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் சொல்லுது. அப்படிப்பட்ட இந்திய நாட்டுல ஒவ்வொரு தேசிய இனத்தோட தன்னாட்சி உரிமைகளும் அவங்களோட தனித்தன்மைகளும் பாதுகாக்கப்படுவதுதான் உண்மையான அரசியலாக இருக்க முடியும். இதை உணர்ந்து கொண்டால் மட்டுமே இந்தியா ஒற்றுமையா இருக்கும். ஆனா பாஜக இதையெல்லாம் உணர்ந்த மாதிரியே தெரியல. அவங்க அவங்களோட இந்து ராஷ்டிர கனவை நோக்கி தொடர்ந்து முன்னேறிக்கிட்டே இருக்கிறாங்க. இது இந்த நாட்டோட ஒற்றுமைக்கு மிகப்பெரிய அளவிற்கு ஆபத்தா போய் முடியும். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அண்ணன் சீமானோட மொழி வழிபட்ட தேசிய இன அரசியல் தான் சரியான அரசியல் என்று இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா தேசிய இனங்களும் புரிஞ்சுக்குவாங்க. சரி, அடுத்த செய்திக்கு போகலாம். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஆர்ப்பாட்டம் நடக்குது. அதை பத்தியும் கொஞ்சம் விரிவா பேசலாம். என்ன ஆர்ப்பாட்டம் அப்படின்னா, அரசு நேரடி கொள்முதல் நிலையங்களில் நிலவும் நிர்வாக சீர்கேட்டினையும் திமுக அரசின் அலட்சிய போக்கினையும் கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் அண்ணன் சீமான் தலைமையில் நடைபெறுகிறது. உண்மையாகவே இந்த திமுக அரசு எவ்வளவு பெரிய கையாலாகாத நிர்வாக திறனற்ற அரசு என்பதற்கு இந்த அரசு நேரடி கொள்முதல் நிலையங்களில் நிலவும் நிர்வாக சீர்கேடு தான் மிக சிறந்த எடுத்துக்காட்டு. கடந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில் முன் எப்போதும் இல்லாத வகையில் இந்த ஆண்டுதான் குறுவை சாகுபடியில் அறுவடை செய்யப்பட்ட நெல்லை அரசு சரியான முறையில கொள்முதல் செய்யாம இருக்கு. அப்ப கடந்த ஆண்டெல்லாம் நல்லா கொள்முதல் செஞ்சாங்களா அப்படின்னு கேட்டா கடந்த ஆண்டும் கேவலமா தான் இருந்துச்சு. ஆனா இந்த ஆண்டு படு கேவலமா இருக்கு. இவங்க சரியான முறையில கொள்முதல் செய்யாம போனதுனால பல ஆயிரக்கணக்கான நெல் மூட்டைகள் மழையில நனைஞ்சு முளைச்சி அழுகி போயிருக்கு. இதற்கெல்லாம் யார் காரணம்? இந்த நிர்வாக திறனற்ற திமுக அரசு தான் முக்கிய காரணம். இந்த ஆண்டு 2025ல தென்மேற்கு பருவமழை உரிய பருவ காலத்துல பெய்து போதிய அளவிற்கு பாசன நீரும் கிடைச்சதுனால குறுவை சாகுபடிக்கான பரப்பளவு அதிகரிச்சிருக்கு. எந்த அளவிற்கு தெரியுமா? 8 லட்சம் ஹெக்டேர் அளவிற்கு. இது கடந்த ஆண்டை விட 2 மடங்கு அதிகம். இப்படி அதிகரித்த பாசன பரப்பளவை அரசு அதிகாரிகள் முறையாக கணக்கிடாமல் போனதுதான் இன்றைக்கு அதிக அளவில் அறுவடை செய்யப்பட்ட நெல்லை இந்த அரசு சரியான முறையில் கொள்முதல் செய்யாமல் போனதற்கு முக்கிய காரணம்.
உரிய பருவ காலத்துல மழை பெய்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சும், சரியான முறையில பாசன நீரும் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சும், பாசன பரப்பளவை கணக்கிடாம போன அரசு அதிகாரிகள் மேல இந்த திமுக அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? சரி, தங்களோட வேலைய சரியா செய்யாத அரசு அதிகாரிகள் மேலதான் இந்த திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு பார்த்தா, விவசாயிகள் உற்பத்தி செய்த நெல்லை ஏன் அவங்க கிட்ட இருந்து உரிய நேரத்துல இந்த அரசு கொள்முதல் செய்யல என்று கேட்கப்பட்ட கேள்விக்காச்சும் இந்த திமுக அரசும் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணியும் சரியான பதில சொன்னாங்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. இந்த ஆண்டு அதிகமான நெல் விளைந்து விட்டது, சரி அதுக்கு என்ன பண்ணணும்? அதனால உடனடியாக எல்லா நெல்லையும் அரசால கொள்முதல் செய்ய முடியல. கடந்த 16ஆம் தேதியே 10 லட்சம் டன் அளவிற்கான நெல்லை விவசாயிகளிடம் இருந்து இந்த அரசு கொள்முதல் செஞ்சிருச்சு. இன்னும் கொள்முதல் செய்வதற்கு பல லட்சக்கணக்கான டன் நெல் அறுவடைக்கு தயார் நிலையிலேயே வயல்ல காத்துக்கிட்டு இருக்கு. கொள்முதல் நிலையத்திற்கு வெளியே அடுக்கி வச்சிருக்கிறோம். ஆனா என்ன பண்றது, கொள்முதல் நிலையம் நிரம்பிருச்சு. இங்க இருக்கிற நெல் மூட்டைகளை எல்லாம் பாதுகாப்பு கிடங்குக்கு அனுப்பி வச்ச பிறகுதான் புதிய நெல்லை கொள்முதல் செய்ய முடியும். பாதுகாப்பு கிடங்கும் நிரம்பிருச்சு. புதிய நெல்லை கொள்முதல் செய்யறதுக்கு கோணி இல்ல, அந்த சாக்கு பைய தைக்கிறதுக்கு சரடு இல்ல, சரடை கோக்குறதுக்கு ஊசி இல்ல, நெல் மூட்டையை ஏத்தி அனுப்புறதுக்கு லாரி இல்ல, வேன் இல்ல அப்படின்னு உப்பு சப்பே இல்லாத சாக்கு போக்குகளை மட்டும்தான் இந்த திமுக அரசு இப்ப வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கே ஒழிய, இப்பவும் மழையில நனைஞ்சு வீணாகிட்டு இருக்கிற நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்வதற்கான நடவடிக்கையை எடுக்கவே இல்லை. உண்மையிலேயே இதை சொல்றதுக்கு இந்த திமுக அரசு வெக்கப்படணும். கடந்த 4.5 ஆண்டு கால திமுக ஆட்சியில கருணாநிதி பேர்ல மட்டும் சமாதி, நூலகம், ஜல்லிக்கட்டு மைதானம், பஸ் ஸ்டாண்டு, ரோடு, பாலம் இதையெல்லாம் கட்டுறதுக்கு இந்த திமுக அரசு கிட்ட நேரமும் நிதியும் இருந்திருக்கு. ஆனா விவசாயிகள் வெம்பாடுபட்டு உற்பத்தி செய்யக்கூடிய நெல்லை வாங்கி சேமித்து வைப்பதற்கு போதிய அளவிற்கு இட வசதி கொண்ட ஒரு சேமிப்பு கிடங்க கட்டுறதுக்கு நேரமோ நிதியோ இல்லையா? எதற்கெடுத்தாலும் வட மாநிலங்களை பாருங்கள், அவர்களை விட தமிழ்நாடு எவ்வளவோ முன்னேறிவிட்டது, இதற்கு காரணம் இந்த திராவிட மாடல் ஆட்சி தான் அப்படின்னு வெட்டி பெருமை பேசுறாங்கல்ல. இவங்க சொல்ற வட மாநிலங்களான சத்தீஸ்கர்லையும் மேற்கு வங்கத்திலையும் ஒரு போகத்திற்கு மட்டும், நல்லா கவனிக்கணும், ஒரு போகத்திற்கு மட்டும் 150 லட்சம் டன் அளவிற்கான நெல்லை கொள்முதல் செய்யறாங்க. ஆனா தமிழ்நாடு அரசு, இந்த திமுக அரசு 3 போகத்திற்கும் சேர்த்தே 40 லட்சம் டன் அளவிற்கு தான் நெல்லை கொள்முதல் செஞ்சிருக்கிறாங்க.
கடந்த 4.5 ஆண்டு கால ஐயா ஸ்டாலின் தலைமையிலான இந்த திராவிட மாடல் ஆட்சியில விவசாயத்துறையோட வளர்ச்சி மிகப்பெரிய அளவிற்கு சரிவை சந்திச்சிருக்கு. விவசாயத்துறையோட வளர்ச்சி மைனஸ்ல போயிருக்கு. இந்த ஆண்டு 0.09 விழுக்காடு அளவிற்கு தான் விவசாயத்துறை வளர்ச்சியை சந்திச்சிருக்கு. இந்த லட்சணத்துல ஆட்சி செஞ்சுட்டு என்னமோ பொற்கால ஆட்சியை கொடுத்த மாதிரி பில்டப் மட்டும் கொடுக்கறாங்க. எதற்கெடுத்தாலும் காரணம் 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 மட்டும் தான் சொல்றாங்களே ஒழிய எதற்குமே இந்த திமுக ஆட்சி ஒரு தீர்வை சொன்னதே கிடையாது. இந்த நெல் மூட்டைகளை எல்லாம் கொள்முதல் செய்யாம இருக்கிறதுக்கு உண்மையான காரணம் என்ன தெரியுமா? இந்த அரசு கிட்ட போதிய அளவிற்கு நிதி இல்லை, அதான் உண்மையான காரணம். இந்த திமுக அரசு தன்னுடைய அன்றாட செலவுகளுக்கே கடன் வாங்கி தான் செலவு செஞ்சுக்கிட்டு இருக்கு. நான் சொல்லல, கேஜ் ரிப்போர்ட் சொல்லுது. அரசு ஊழியர்களோட சம்பளம், பென்ஷன், இவங்க அறிவிச்ச இலவச திட்டங்கள், மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய், கல்லூரி படிக்கும் பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய், இலவச பேருந்து, தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்னு எல்லாம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்கறாங்கல்ல, இது எல்லாத்திற்குமே கடன் வாங்கி தான் இந்த திமுக அரசு செலவு செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால தான் விவசாயிகள் கிட்ட இருந்து அவங்க உற்பத்தி செஞ்ச நெல்லை உரிய விலை கொடுத்து இவங்களால வாங்க முடியல. ரெண்டாவது மிக முக்கிய காரணம், வேணுமுன்னே அந்த நெல் மூட்டைகளை மழையில நனைய விட்டு இருக்கிறாங்க. அப்பதான் நெல்லோட ஈரப்பதம் அதிகரிக்கும். அதை காரணம் காட்டியே பாதி விலைக்கு அந்த நெல்லை கொள்முதல் செஞ்சுக்கலாம் அப்படின்னு இந்த திருட்டு திராவிட மாடல் அரசு திட்டம் போட்டு இருக்கு. இப்படிப்பட்ட திருட்டுத்தனங்களை எல்லாம் செய்யக்கூடிய திமுக அரசை கண்டித்து அண்ணன் சீமான் அவர்கள் களத்துல இறங்கி ஆர்ப்பாட்டம் செய்கிறாரு. இதுதான் உண்மையான திமுக எதிர்ப்பு. ஆனா இதே நெல் கொள்முதல் தொடர்பாக நேற்றைக்கு தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் 2 பக்கத்திற்கு அறிக்கை வெளியிட்டார். அதுதான் அவரோட திமுக எதிர்ப்பு. களத்துக்கே வரமாட்டாரு, ஆனா வரப்போற தேர்தல்ல திமுகவிற்கும் தாவேகாவிற்கும் இடையில தான் போட்டி அப்படின்னு மட்டும் பெருமை பேசுவாரு. நேற்றைக்கு அவர் வெளியிட்ட அறிக்கையை பத்தியே பல மணி நேரம் இந்த செய்தி ஊடகங்கள் செய்தி வெளியிட்டாங்க, விவாதம் நடத்தினாங்க. ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் இப்ப களத்துல இறங்கி போராடிக்கிட்டு இருக்கிறாரு. அதை பத்தி எந்த ஊடகமாச்சும் பேசுச்சா, விவாதம் நடத்துச்சா? இல்ல. எது உண்மையான அரசியல் என்பதை மக்கள் புரிஞ்சுக்கணும். இங்க நடக்கிறது விளம்பர அரசியல் மட்டும்தான். ஆனா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் மக்கள் நலனுக்காக அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கு. நீங்க தான் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டா பொழைச்சுக்குவோம். சரியா? மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.